வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அறிந்து கொள்வோம், அவர் இறந்துவிட்டார். பிள்ளைகளின் அலட்சியத்தால், பிற உறவுகளின் வார்த்தைகளால், நண்பர்களின் பராமுகங்களால், சமூகத்தின் வன்மங்களால் தினந்தினம் அலட்சியப்படுத்தப்படும் போது பல முதியவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே இறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர் இறந்து விட்டார், அடக்கம் செய்யணும் சொல்லிக்கொண்டே சென்றார்கள். மெல்ல எட்டி பார்த்தேன், மூச்சு இல்லை. ஆனால் இப்போதுதான் இறந்திருந்தார் என்பதை மட்டும் நம்ப முடியவில்லை. இருபது வருடங்கள் முன்னாடி அவர் மனைவி இறந்த பிறகு சாப்பிட்டாயா என்று யாரும் கேட்காத நேரத்தில் அவர் இறந்திருந்தார். யாருமே கவனிக்கவில்லை. பெண்டாட்டி போனதுமே போய்த் தொலைய வேண்டியதுதானே என்று காதுபட மருமகள் பேசிய போது அவர் இறந்திருந்தார். அப்போது யாருமே கவனிக்கவில்லை. தாய்க்கு பின் தாரம், தாரத்துக்கு பின் வீட்டின் ஓரம் என்று வாழ்ந்தபோது அவர் இறந்திருந்தார். யாருமே கவனிக்கவில்லை. காசு இங்கே மரத்திலேயா காய்க்குது என்று மகன் அமில வார்த்தையை வீசிய போது அவர் இறந்திருந்தார். யாருமே கவனிக்கவில்லை. என்னங்க ரொம்ப தூரத்திலே இருக்கிற முதியோர் இல்லத்திலே விட்டு தலை முழுகிட்டு வாழ்ந்துடுங்க என்று காதிலே எழுந்த போதும் அவர் இறந்திருந்தார். யாருமே கவனிக்கவில்லை. உனக்கு என்னப்பா பெண்டாட்டி தொல்லை இல்லை என்று வாழ்த்துவது போல கிண்டல் அடிக்கப்பட்ட போது அவர் இறந்திருந்தார். அப்போது யாருமே கவனிக்கவில்லை. இப்போதுதான் இறந்தாராம் என்கிறார்கள். எப்படி நான் நம்புவது? நீங்கள் செல்லும் வழியில் இப்படி யாராவது இறந்து கொண்டிருப்பார்கள். ஒரு வினாடியாவது நின்று பேசிவிட்டு செல்லுங்கள். இல்லையேல் உங்கள் அருகிலேயே இறந்து கொண்டிருப்பார்கள். புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது வாழ்வது மட்டுமல்ல, வாழ வைப்பதும்தான். பலர் இறந்து விடுகிறார்கள். புதைக்கத்தான் சில ஆண்டுகள் ஆகிறது. நான் படித்ததில் பிடித்தது. நன்றி, வணக்கம்.